ஹாய் ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்மளுக்கு வந்து இப்போது புதுசாக ஒரு கொலாபரேஷன் வரப்போகுது மே மந்த் அன்னைக்கு, ஓகேங்களா? ஸோ மே 15th maybe வரலாம், இல்லைனா அதுக்கப்புறம் கூட வரலாம், ஓகேங்களா? ஸோ அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேரடாக்ஸ்னு சொல்லி ஒரு பெரிய ஈவெண்ட் வரப்போகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவார்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ஸ்டார்டிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், லைக் பண்ண கொடுத்துருங்க. உங்களுக்கு கரீனா ஃப்ரீ ஃபயர் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரியும் நினைச்சா நம்ம சேனல் புதுசாக பார்க்குற யாராக இருந்தாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ அதான் முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் காஸ்டியூம் கைஸ், ஓகேங்களா? மெயின் காஸ்டியூம்லேருந்தே போயிடலாம். ஸோ இதில் பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீலாம் சொல்ல முடியாது, எல்லாமே டைமண்ட்ஸை கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் மேபி டைமண்ட்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மே 15th அப்புறம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இதில் நீங்கள் பெஸ்ட்டு காஸ்டியூமும் எடுக்கலாம், ஸோ ஃபஸ்ட்டு காஸ்டியூமும் எடுக்கலாம். ஸோ அது உங்கள் லக்கை பொறுத்து, ஓகேங்களா? நீங்கள் டைமண்டை சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு காஸ்டியூமும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராவது சுட்டிங்கன்னா அந்த எப்படின்னா ரெக்கை வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான ரெக்கை வரும். இதுதான் மெயின் காஸ்டியூம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூமை கேம்குள்ளேயே இன்னர் சேஞ்சும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் கில் அடிக்க கில் அடிக்க இன்னர் சேஞ்சும் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் காஸ்டியூம், நெக்ஸ்ட் இந்த பர்பிள் கலர் காஸ்டியூம், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ்ட் ஆன் ரிங் ஈவெண்ட்டில் தான் வரும், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கார்ஃபு தான் நிறைய பேர் டாப் அப் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போ கொடுத்த ஸ்கார்ஃப்லேயே இந்த ஸ்கார்ஃபுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் போங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு, ஓகேங்களா? ஸோ இந்த கண்ணு ரொம்ப பெரிய அதெல்லாம் தெரியல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவதார் பேனர், ஸோ மொக்க மொக்க ஐட்டம்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அப்பில் கொடுக்க போகிற ஹைப்பர் புக் கைஸ், ஓகேங்களா? ஹைப்பர் புக் அப்படின்னா கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் டாப் அப்பில் ஒரு 100 டைமண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ அதை டாப் அப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த புக்கு இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் வந்து கேம் இன்னர் கேம்லேயே வந்து உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் உள்ளே வந்து அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா அப்கிரேட் பண்ணால் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த கத்தி ஸ்கின், அப்புறம் இந்த பேகு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எமோட்டு, ஸ்கேட் போர்டு, ஸோ கொடுத்துட்டே இருப்பாங்க. எனக்கு இதில் ரொம்ப பெஸ்ட்டாக தோணுது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏகேவோட ஸ்கின்னு கைஸ், ஓகேங்களா? இந்த குளோவாலும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு தான். ஸோ அதே மாதிரி ஏகேவோட skin double rate of fire, single armour penetration, reload speed மட்டும் மைனஸ், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லிட்டு போங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஹைப்பர் புக்லேயே கவர் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ இந்த எமௌண்ட்டும் சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த எமௌண்ட்டு இந்த ட்ரெஸ் எல்லாமே பார்த்தா எனக்கு டெபிளை பேஸ் பண்ணி கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆக்சுவலாக கரீனா என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ இதுதான் பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி குழம்புச்சு, இது என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு. இது ஒன்றும் கிடையாது, நீங்கள் இந்த ஸ்கேட் போர்டில் வரீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுபோல் ஆல்டர்னேட்டாக ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதுதான் அது. நீங்கள் வந்து உட்காந்துனே சறுக்கினே போகிற மாதிரி இருக்கும் மேலே இருந்து, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்போட ஸ்கின், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டியோல் எமௌண்ட்டும் கொடுக்க போகிறாங்க. இந்த எமௌண்ட் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஹைப்பர் புக்லேயே கிளைம் பண்ணிடலாம். ஸோ நோ இஷ்யூஸ், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா டியோல் எமௌண்ட், ஓகேங்களா? இந்த எமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த எமௌண்ட்டை போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான எமௌண்ட், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பரப்பரை எமௌண்ட், ஓகேங்களா? ரொம்ப சின்னதாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. மேபி, ஓகேங்களா? ஸோ கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, மேபி ஃப்ரீயாக கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ மிச்சம் எல்லாமே நீங்கள் பார்த்து தாங்க ஓகேங்களா? ஸோ இதில் எல்லாமே வரப்போகிற ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மே மந்த் தான், ஓகேங்களா? மேபி ஏப்ரல் மந்த் கழிச்சு மே மந்தில் 15th அப்புறம் கொடுக்க வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவிலே கொடுக்க வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஹைப்பர் புக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அப் ஈவெண்ட்டில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஈவெண்ட் பற்றி தெரியாது நினச்சா மறக்காம ஷேர் பண்ணி சொல்லுங்க. ஸோ ஓகேங்களா? நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதான் முக்கியம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஸோ அடுத்த வீடியோ வரும். ஸோ அது வரைக்கும்.
மட்டா மாமே.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.